தமிழ் சினிமாவில் கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் இருந்தவரை சினிமா நடிகர்கள், நடிகைகள் அவர்களுக்குள் நடக்கின்ற சின்ன சின்ன சண்டைகள், பிரச்சனைகள் அல்லது திரைப்படம் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் திரையுலகில் மூத்தவர் என்கின்ற வகையில் கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணனிடம் சென்று முறையிடுவார்கள். அவரும் உரியவர்களை வரவழைத்து பேசி அவர்களுக்குள் சமாதான நிலையை ஏற்படுத்துவார். அவர்களுக்குடைய தேவைகள் என்ன என்று புரிய வைத்து அவர்கள் இருவரும் நட்போடு இருக்க சமாதானம் செய்து அனுப்பி வைப்பார். கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் அவர்களின் மறைவுக்கு பிறகு அந்த வேலை புரட்சித் தலைவர் MGR இடம் வந்துவிட்டது. சினிமாவில் இருக்கின்ற நடிகர் நடிகைகளுக்குள் ஏதேனும் சண்டை சச்சரவு வந்தால் அல்லது சினிமா நடிகர்களுக்கு ஏதேனும் பிரச்சனை வந்தால், படம் வெளியாவதில் தாமதமானால், பணப்பிரச்சனை ஏற்பட்டால், சம்பள பிரச்சனை ஏற்பட்டால், அல்லது அந்த நடிகர் நொடித்து போய்விட்டார், அந்த தயாரிப்பாளர் நொடித்து போய்விட்டார் என்றாலும் எந்த பிரச்சனையானாலும் புரட்சித் தலைவர் MGR இடம் வந்து முறையிட அதற்கு தீர்வு செய்வார் புரட்சித் தலைவர். உரியவர்களை வரவழைத்து அவர்களுக்குள் ஒரு நல்ல நட்பை ஏற்படுத்தி தொடர்ந்து தொழில் செய்ய அவர்களுக்கு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் கொடுத்து, அதே சமயத்தில் அவர்கள் நொடித்து போய்விட்டார்கள் என்றால் அவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவியும் செய்து மற்றவர்களின் அந்த அவர்களுக்கு பட வாய்ப்புகள் கிடைக்கவும் அந்த பட வாய்ப்புகள் மூலம் மேலும் அவர்கள் உயரவும் புரட்சித் தலைவர் வழிவகை செய்து அவர்களுக்குள் ஒரு நல்ல சுமூக இணக்கத்தை ஏற்படுத்துவார். அதனாலேயே எல்லோருமே அவரிடம் சென்று முறையிட்டு தங்கள் பிரச்சனையை தீர்த்து கொள்வார்கள். இப்படித்தான் லட்சுமிக்கும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. 1972ஆம் ஆண்டில் அவருக்கு ஏற்பட்ட ஒரு மன கஷ்டத்தின் காரணமாகவும் பிரச்சனையின் காரணமாகவும் சினிமா தொழிலையே விட்டுவிட்டு சென்றுவிட வேண்டும் என்று அளவுக்கு அவர் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தார், மிகவும் சோதனைக்குள்ளாக்க இருந்தார். இந்த நிலையில் அவர் புரட்சி தலைவரை சந்தித்து தன்னுடைய பிரச்சனையை வெளிப்படையாக மனம் திறந்து சொன்னபோது அதற்கு புரட்சி தலைவர் என்ன சொன்னார் என்பதை லட்சுமி ஒரு பதிவில் சொன்னார். ஒரு நேர்காணலில் சொன்னதை இங்கே உங்களுக்கு தருகின்றேன். 1972ஆம் ஆண்டில் எனக்கு ஒரு சின்ன மன கஷ்டம் ஏற்பட்டது. சினிமா தொழிலையே விட்டுவிடலாம் என்று கூட எண்ணிய நேரம் அது.
அப்படி வேதனைப்பட்ட சமயத்தில் சின்னவர் MGR தான் எனக்கு வாழ்க்கையில் நம்பிக்கையை ஏற்படுத்தினார். நாம் இருப்பது திரை உலகம், எல்லோருடைய கவனத்தையும் கவரும் தொழில். இதற்காக கவலைப்படக்கூடாது. நல்ல நேரம் வரும், திறமை இருக்கிறது, வாய்ப்புகள் நிறைய வரும். எதுவானாலும் மனம் இடிந்து விடாதீர்கள், மன கஷ்டம் அடையாதீர்கள், அவசரப்பட்டு தொழிலை விட்டு விடாதீர்கள். இன்னும் நீங்கள் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கிறது, நல்ல புகழ் பெற வேண்டியதும் நிறைய இருக்கிறது, நிறைய சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலையும் நிறைய இருக்கிறது. வாழ்க்கையில் இன்னும் நீங்கள் செல்ல வேண்டிய தூரம் இன்னும் நிறைய இருக்கிறது. உங்களுக்கு ஏற்பட்டிருப்பது ஒரு சின்ன மன கஷ்டம்தான், இது பெரிய விஷயம் இல்லை. கொஞ்சம் நாள், ஓரிரு நாள் அமைதியாக தியானம் பண்ணவோ அல்லது அமைதியாக இருங்கள், எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள் என்று அவர் எனக்கு ஊக்கப்படுத்தினார். அவர் கொடுத்த நம்பிக்கையின் பேரில் மறுபடியும் என்னுடைய தொழிலை சுறுசுறுப்போடும் தன்னம்பிக்கையோடும் தொடங்கினேன். அதற்கு உரிய பலனும் கிடைத்தது. பிறகு சிறந்த நடிகைக்கான விருது எனக்கு கிடைத்தது. அவரை போய் பார்த்தேன். எனக்கு விருது கிடைத்ததும் மக்கள் திலகம் MGR அவர்களை போய் பார்த்தேன். மன நிறைவோடு என்னை வாழ்த்தினார். பார்த்தீர்களா, நீங்கள் சினிமாவை விட்டு போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தீர்கள், உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கிறது என்று நான் சொன்னேன். நான் கொடுத்த நம்பிக்கை உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்போது ஒரு விருது பெற்றிருக்கிறீர்கள். இனி அடுத்து விருதுகள் பெறுவீர்கள். சினிமாவில் இன்னும் பல உயரங்களை தொடுவீர்கள். கவலைப்படாமல் சந்தோஷமாக இருங்கள். எல்லாம் உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும், நல்லதே நடக்கும் என்று மறுபடியும் Ponmanachemmal MGR மனதார என்னை வாழ்த்தி அனுப்பி வைத்தார் என்று இந்த சம்பவத்தை நடிகை லட்சுமி அந்த நேர்காணலில் சொல்லியிருக்கின்றார். சுமை தாங்கி கல்லை போல அடுத்தவர்களின் வலியும் வருத்தத்தையும் கேட்டு அவர்களுக்கு ஆற்றுப்படுத்திய அவர்கள் ஆறுதல் கூறி அவர் வாழ்க்கையில் தன்னம்பிக்கையோடு நம்பிக்கையோடு மீண்டும் செயல்படவும் வாழ்க்கையில் உயரவும் இப்படி புரட்சி தலைவர் நிறைய பேருக்கு உதவி இருக்கின்றார். நிறைய பேருக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்த நம்பிக்கையின்படி அவர்கள் உயர்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு நடிகை லட்சுமியின் இந்த வாக்குமூலம் ஒரு சாட்சி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.